Hello guys, welcome back to our channel. நம்ம எல்லாருமே இவ்வளோ நாள் ஈகராக வெயிட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthோட Vettaiyan படத்தோட ரிலீஸ் டேட் பற்றி இந்த படத்தோட படக்குழு அஃபீஷியலான ஒரு நியூஸ் விட்டுருக்காங்க. அதாவது இந்த படத்தை வரப்போகிற அக்டோபர் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக தேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் லைக்கா ப்ரொடக்ஷனே பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்விட்டர் பேஜில் அஃபீஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸை கேட்டு நம்ம rajini ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம மகிழ்ச்சியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthோட Vettaiyan படம் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் suriyaவோட kanguva படத்தோட கிளாஸ் ஆக போகுது. நம்ம kanguva படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதாவது நம்ம ஸ்டுடியோ கிரீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி kanguva படம் அக்டோபர் 10ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு அஃபீஷியலாக போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன் Vettaiyan படத்தையும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பயங்கரமான கிளாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம suriya படத்துக்கும் rajini படத்துக்கும் இருக்க போகுது. நம்ம suriya ஃபேன்ஸ் எல்லாரும் ஒரு ட்ரீமில் இருந்தாங்க. என்ன ட்ரீம்னு பார்த்தீங்கன்னா kanguva படம் தான் கோலிவுட்லேயே ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா 1000 க்ரோஸ் அடிக்க போகுதுன்னு செம்ம கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. இப்போ rajini படம் பார்த்தீங்கன்னா நம்ம suriyaவோட kanguva படம் கூட கிளாஸ் ஆகுது. ஸோ ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா 1000 க்ரோஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டு படத்துமே பார்த்தீங்கன்னா full and fully positive reviews வந்து ரெண்டு படத்துக்குமே கண்டென்ட் கிளிக் ஆச்சுன்னா ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 க்ரோஸ் மினிமம் ஆச்சு நம்ம பாக்ஸ் ஆஃபீஸில் அடிக்கும். ஸோ ரெண்டு படமுமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுக்குன்னு எதிர்பார்ப்போம். அண்ட் நீங்கள் அக்டோபர் 10ஆம் தேதி suriyaவோட kanguva படத்துக்கு தேட்டரில் புக்கிங் பண்ணிட்டு போவீங்களா, இல்லைன்னா நம்ம rajinikanthோட Vettaiyan படத்துக்கு புக் பண்ணிட்டு போவீங்களாங்கிறத மறக்காமல் எங்கள் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ். அண்ட் இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க.